ஓம் நம சிவாய. அப்போது சந்தியாகால பூஜையை அறிவிக்கும் ஆலயமணி ஒலித்தது. அருணாச்சலேஸ்வரரை தரிசிப்பதற்காக விரைந்தோம். சந்நிதி மண்டபத்தின் தெற்கு கோடியில் கம்பீரமாக வீற்றிருக்கும் கணபதி, என்னை காணாமல் எங்கே போகிறாய் என்று அழைத்தார். மறு சிந்தனையின்றி அவர் சன்னதிக்கு ஓடினேன். சிவந்த மேனியுடனும் சிங்காரப் பேரழகுடனும் தெய்வக்கலை நிரம்பிய அத்தனை பெரிய விநாயகரை அதுவரை நான் கண்டதே இல்லை. சம்பந்த விநாயகர் என்பது அவரது திருநாமம். அவரை விட்டு நகரவே மனம் வரவில்லை. என்ன செய்வது? தந்தை தமது தீபாராதனை வைபவத்தைக் காண அவசரமாக அழைக்கிறாரே. அண்ணாமலையார் சன்னதி மண்டபத்திற்குள் நுழையும் போதே கைலாயம் இப்படித்தான் இருக்குமோ என்று நினைக்கத் தோன்றுகிறது. ஜோதி வடிவான பெருமானுக்கு திவ்யமங்கள தீபாரத்தி காட்டும்போது நாம் என்ற தனித்தன்மை கரைந்து அண்ணாமலையாருடன் கலந்து விடுகிறோம். ஞானச் சுடரின் ஒளியால் அஞ்ஞான இருளை அகன்று பேரண்டப் பெருவழியெங்கும் அருட்சுடர் பரவுகிறது. அகிலமெங்கும் சிவமயமாகி மங்களம் சூழ்கிறது. தெய்வீகக் கலையழகு கொழிக்கும் அம்மண்டபத்தை அண்ணாந்து பார்த்து பார்த்து வியக்கிறோம். ஒவ்வொரு கம்பத்தின் அருகிலும் சென்று மனத்தை பறிகொடுக்கிறோம். மூலவருக்கு பின்னால் மேற்கு பிராகாரத்தில் இருக்கும் வேணுகோபால சுவாமியை தரிசித்துக் கொண்டு வடப்புற வாயில் வழியாக உண்ணாமலை அம்மையின் சன்னதிக்கு போகிறோம். ஆஹா, இது என்ன ஒரு சிற்பக் கலைக்கூடமா அல்லது சௌந்தரிய தேவதையே நர்த்தனமாடும் இடமா? ஆதிலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி. அடேயப்பா, என்ன நளினம், எத்தனை அழகு, என்ன கம்பீரம்! இதோ காலாந்தகர், வீணாதரர், வீரபத்ரர். அப்பப்பா, மனிதனின் கரங்களுக்கு இத்தனை மாட்சியா? உமையவள் குருமண்டபத்தில் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் ஆயிரம் ஆயிரம் சிற்ப வினோதங்கள், பிராகாரத் தூண்களில் சின்னஞ்சிறு வேலைப்பாடுகள், அவற்றை கண்டுகளிக்கவும் போற்றி புகழவும் ஒரு வாழ்நாள் போதாதே. ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் தரிசனத்திற்கு பிறகு சாதுக்கள் மடத்திற்கு சென்றோம். உள்ளே ஒரு விநாயகர் சன்னதி இருக்கிறது. நாலைந்து பேர் திண்ணையில் உட்கார்ந்திருந்தனர். ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் அவ்வப்போது அங்கு வந்து தங்குவார் என்ற விவரத்தை தவிர அங்கிருந்தவர்களுக்கு வேறு ஒன்றும் தெரியவில்லை. அருகில் இருந்த அன்னச்சத்திரத்திற்கு சென்று எட்டி பார்த்தோம். என்ன பார்க்கறீங்க என்று சாதுவைப் போல இருந்த ஒருவர் இருமிக்கொண்டே கேட்டார். சேஷாத்ரி சுவாமிகள் இங்கே தங்கியிருந்ததாகச் சொன்னார்கள். அந்த புனித இடத்தை பார்த்துவிட்டு போகலாம் என்று வந்தோம் என்றேன் நான்.
அவர் இங்கே தங்க மாட்டார். சத்திரத்துக்கு பின்பக்கம் ஒரு இடத்தில் வந்து சில சமயங்களில் குந்துவார், படுப்பார். நீங்கள் அவரை நேரில் பார்த்திருக்கிறீர்களா? நான் வெளியூர்வாசி, அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர் ஒரு மகான். எப்போதும் சூரியனையாவது ஆகாயத்தையாவது பார்த்தபடியே நின்று கொண்டிருப்பார். ஒரு நாள் வானத்தை பார்த்து, அதோ விட்டோபா போறார், விட்டோபா போறார் அப்படின்னு சுட்டி காட்டினார். ஒருத்தருக்கும் ஒன்றும் புரியல. ரெண்டு மணி கழித்து விட்டோபா சமாதி ஆயிட்டார்னு போலூர்லேருந்து தகவல் வந்தது. மகான் சேஷாதிரிக்கு தெரியாததே கிடையாது என்று ஒரு புது தகவலை சொன்னார் அந்த சாது. விட்டோபா என்பவர் யார்? போலூர் எங்கே இருக்கிறது என்று ஆவலுடன் கேட்டேன் நான். இங்கே இருந்து வேலூர் போகிற வழியில் முப்பது மைல்ல போலூர் இருக்கு. அங்கே விட்டோபா விட்டோபான்னு ஒரு மகான் இருந்தார். அவர் அதிகமா பேசவே மாட்டார். அவர் அறுபது வருஷங்களுக்கு முந்தி அடங்கிட்டார். அவர் சமாதி கோயில் கூட அங்கே இருக்கு என்றார் அன்னச்சத்திரத்தில் இருந்த சாது. அன்னச்சத்திரத்திலிருந்து நேரே சன்னதி தெருவில் உள்ள சின்ன குருக்கள் வீட்டிற்கு சென்றேன். அந்த வீட்டின் திண்ணையில்தான் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் மகா சமாதி அடைந்தார். நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஓய்ச்சல் ஒழிவின்றி அலைந்த தம் உடலை அங்கு விட்டுவிட்டு தம்மிச்சையாக புறப்பட்டு விட்டார் அந்த மகான். சின்ன குருக்களின் நாட்டுப்பெண் பார்வதி அம்மாளுக்கு அறுபது வயதிருக்கும். நாற்பது வருடங்களுக்கு முன் நடந்த நிகழ்ச்சிகளை நேற்று நடந்ததைப் போல் அத்தனை தெளிவாக நினைவு கூர்ந்தார். சுவாமிகள் திடீரென்று வருவாராம். நேரே சமையலறைக்கு போவாராம். ஏதாவது வைத்திருந்தால் யாரையும் கேட்காமல் எடுத்து தின்றுவிட்டு வெளியேறி விடுவாராம். ஒரு நாள் மாலை வீட்டுக்குள் வந்த சுவாமிகள் குருக்களுக்காக வைத்திருந்த காப்பியை குடித்துவிட்டு, அவன் வந்தா நான் குடிச்சிட்டேன்னு சொல்லிடு என்று கூறி குழந்தையைப் போல சிரித்துக்கொண்டே போய்விட்டாராம். இறுதி காலத்தில் சுவாமிகளின் திருமேனியை குளிர்காய்ச்சலில் வாட்டி வதைத்தது. அதற்கு பக்தர்களே காரணமாய் இருந்திருக்கிறார்கள். சுவாமிகளுக்கு வயனமும் அபிஷேக அலங்காரங்களும் செய்து ஓர் புகைப்படம் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சில பக்தர்களுக்கு ஒரு ஆசை பிறந்தது. ஒரு நாள் அவரை தேடி பிடித்து பட்டாபிஷேகம் செய்வித்தார்கள். ஸ்நானம் செய்ய அழைத்த போது சுவாமிகள் முதலில் மறுத்தார். வேண்டாம், எனக்கு குளிர்காய்ச்சல் வந்துவிடும் என்று அவர் எச்சரித்ததையும் பொருட்படுத்தாமல் சின்னகுருக்களின் வீட்டிற்கு எதிரிலுள்ள கிணற்றடியில் அவருக்கு அபிஷேகம் செய்தார்கள் அன்பர்கள். கோயிலில் உள்ள சிவகங்கையிலிருந்து நீர் வந்தது. சிவலிங்கம் போல் அசையாமல் அமர்ந்திருந்த சுவாமிகளுக்கு பக்தர்கள் ஆசை தீர குடம் குடமாக அபிஷேகம் செய்தார்கள். ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் கிடைத்த பெரும் புண்ணியமாக அதை கருதினார்கள். பின்னர் அவருக்கு ஆடை உடுத்தி விபூதி பூசி ருத்ராட்சம் அணிவித்து சின்ன குருக்கள் வீட்டில் ஒரு நாற்காலியில் அமர்த்தி புகைப்படம் பிடித்தார்கள். அபிஷேகம் நடந்த மறுநாளே சுவாமிகள் கூறியபடி அவருக்கு குளிர்காய்ச்சல் வந்துவிட்டது. ஆனால் அதை பற்றி அவர் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. காய்ச்சலுடனேயே அன்ன ஆகாரமின்றி அவர் அலைந்து திரிந்து கொண்டே வந்தார்.
நடையில் தளர்ச்சி ஏற்பட்டது. கடைசியில் சின்ன குருக்களின் வீட்டிற்கு வந்து முடங்கிவிட்டார். அசைவற்று படுத்து விட்டார். யோக நித்திரையில் ஆழ்ந்து விட்டார். யாத்திரைக்கு தயாராகிவிட்டார். சுவாமிகளின் இறுதி நாட்களை கண்கலங்க விவரித்தார் பார்வதி அம்மாள். யார் சொல்லியும் சுவாமிகள் மருந்தே உட்கொள்ளவில்லை என்றும், நீர் ஆகாரம் கூட அருந்தாமல் கட்டையைப் போல் அசையாமல் படுத்திருந்தார் என்றும், அவரை பார்க்கும்போது ஏதோ ஒரு தவநிலையில் இருப்பது போல் தோன்றினதே ஒழிய நோயால் அவதியுற்றவர் போல் தெரியவில்லை என்றும் கூறினார். மகா சமாதிக்குப் பிறகு உள்ளூரிலிருந்தும் வெளியூர்களிலிருந்தும் அங்கு வந்து கூடியவர்களில் சிலர் கண்ணீர் பெருக்கி அழுதார்கள். சிலர் தரையில் புரண்டு கதறித் துடித்தார்கள். சிலர் அந்த பேரிடியை தாங்காது பேயறைந்தது போல் நின்றார்கள். அன்று அந்த வீடு துயரக்கூடமாக காட்சியளித்ததாம். பின்னர் மகானின் தெய்வத் திருமேனியை மகாராஜாவுக்குரிய ஆடம்பரத்துடன் அடக்கம் செய்தார்களாம்.
மகிமை தொடரும்.